அன்பே உருவான இறைவா, தகுதியற்ற பாவ நிலையில் இருக்கும் எம்மை உமது அருளால் தூய்மைப்படுத்துகிற கருணைக்காக நன்றி அப்பா. எதிர்நோக்கன்றி இருக்கும் எம்மை உமது பெரு மகிழ்வால் நிரப்பியருளும். உமது மீட்கும் பணியினால் எமக்காக எம்மோடு தங்கும் ஆண்டவரே, எமது நம்பிக்கையால் வரும் தூய்மை நிலையை நாங்கள் எந்நாளும் இழக்காமல் இருக்க வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, தகுதியற்ற பாவ நிலையில் இருக்கும் எம்மை உமது அருளால் தூய்மைப்படுத்துகிற கருணைக்காக நன்றி அப்பா. எதிர்நோக்கன்றி இருக்கும் எம்மை உமது பெரு மகிழ்வால் நிரப்பியருளும். உமது மீட்கும் பணியினால் எமக்காக எம்மோடு தங்கும் ஆண்டவரே, எமது நம்பிக்கையால் வரும் தூய்மை நிலையை நாங்கள் எந்நாளும் இழக்காமல் இருக்க வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.